Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று பிரம்மாண்டமான நாளாக உனக்கு ஆரம்பிக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை இருளாகி விட்டது என்று, உன்னுடைய வாழ்க்கை பின்னடைவு ஆகிவிட்டது என்று வருத்தப்பட்டாயே, உன்னுடைய வருத்தத்தை போக்கத்தான் இன்று அழகான உன் வாழ்க்கை திரும்ப கிடைக்கப் போகிறது. நடப்பது எல்லாம் நல்லதுக்கு என்று ஒவ்வொரு கவலையும் கஷ்டங்களையும் ஏற்றுக்கொண்டாய். மன நிறைவோடு நான் வாழ ஆசைப்படுகிறேன், அதற்காக வரும் துன்பங்களையும் இன்பமாக்கிக் கொள்கிறேன் என்று ஏற்றுக்கொண்டாய். பொறுமையோடு பொறுமைக்கு எப்பொழுதும் பரிசு இருக்கிறது என்பதை இன்று அனைவருக்கும் நீ உதாரணமாக இருக்கத்தான் போகிறாய். உன் சாயப்பாவை நம்பி உன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்ததற்கு என் குழந்தையின் நம்பிக்கையை கொடு கெடுக்காமல் என் குழந்தைக்கு வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதன்படி வாழ்க்கையும் கொடுத்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் ஒளிரப் போகிறது. மறுபிறவி நீ எடுத்து எடுத்து இருக்கப் போகிறாய். பிரம்மாண்டமான உன் வாழ்க்கைக்கு தேவையான மிகப்பெரிய ஒரு பரிசை உன் துணை உனக்கு கொடுக்கப் போகிறார். இது எல்லாம் நடக்கவே போ நடக்கவா போகிறது என்று அவநம்பிக்கையோடு இந்த வார்த்தையை கேட்காமல் நம்பிக்கையோடு ஒரு முறை என்னை மதித்து என் மீது நம்பிக்கை வைத்து கேட்டுப்பார். நடக்கிறதா இல்லையா என்று பிறகு நீ சோதித்து பார்ப்பாய். அற்புதமான வாய்ப்பு உன்னை தேடி வருகிறது. இழந்த சந்தோஷத்தையும் பல மடங்காக உன்னை தேடி வரப்போகிறார். உன் துணை மிகவும் அற்புதமான ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைக்கப் போகிறது. நாள் எல்லாம் மகிழ்ந்து இருக்கப் போகிறாய். இனி உன் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ந்து இருக்கப் போகிறாய். அழகான உறவோடு கைகோர்த்து கொண்டு அழகான வாழ்க்கையை நீ கைப்பிடிப்பது கைப்பிடித்து கொண்டு வாழ்க்கையில் இனி நிம்மதியாக நடக்கப் போகிறாய். நடக்கும் பாதையெல்லாம் மலர்களாக இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கை இனி சொர்க்கத்தில் இருப்பது போல உணர்வாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.